Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
ஓம் சரவணபவாய நமோ நம.
வைத்தீசுவரன் கோயில் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், சிறுபறை பருவம், பாடல் நான்கு.
மொயம்பெற் பெரும்புவனம் ஒக்கச் சுமக்கின்ற மோட்டாமை முதுகுழுக்க. முடவு படங்கிழுந்தரவனின் ஆயிர முடித்தலையும் மூளை பொங்க. கம்பக் கடாயானை எட்டும் பிடர்த்தலை கழுத்தொடு முறிந்து கவிழ. கதிர்மணிச் சூட்டு நெட்டற வெட்டும் வடவைக் கடுங்கனற் கண்பிதுங்க. அம்பொன் தடம்புரிசையெழு பெருந்தட்டுருவி அண்டகுடத் தளவலால். அவரவர் வழங்குதற் கெடுதலை கடையென அடுக்கேழு நிலையேழுமாம். செம்பொன் திருக்கோபுரங்கள் பொலி வேளூர. சிறுபறை முழக்கியருளே. தென்கலைக்கும் பழைய வடகலைக்கும் தலைவ சிறுபறை முழக்கியருளே.
பொருளுரை. தன்னுடைய வலிமையுடைய முதுகின் மீது இந்த உலகங்கள் முழுவதனையும் சுமந்து கொண்டிருக்கும் ஆமையின் முதுகு வளைந்திடும் படியாகவும், ஆதிசேஷனாகிய பாம்பின் ஆயிரம் தலைகளில் உள்ள படங்கள் கிழிந்திடவும், தலையும் மூளைகளும் கொதித்திடவும் கட்டுத்தறியில் கட்டப்படக்கூடியதான மதங்கொண்ட எட்டு திசைகளின் யானைகளினுடைய பிடல் தலைகளானது கழுத்துடன் முறிந்து போகவும், ஒளிவீசும் தன்மையுடைய மாணிக்கங்களை தன் தலையின் உச்சியில் சுமந்திடக் கூடிய எட்டு பெரிய நாகங்களின் கண்களில் வடவை கனல் எனும்படியாக நெருப்புப் பொறிகள் உண்டாகி பறந்திடவும் கூடியதான தன்மைகளில் உண்டாகியுள்ள அழகிய பெரிய தங்கத்தினால் கட்டப்பட்ட மதில் சுவரானது ஏழு உலகங்களாகிய பெரிய தட்டுகளையும் கடந்து அந்த அகண்டங்களின் மேடுகளில் சேர்வதனால் அந்த உலகத்தவர்கள் வாழ்ந்திடும்படியாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைக்கடை என்று கூறும்படியான ஏழடுக்கும் ஏழ்நிலையும் உடைய செம்பொன்னால் செய்யப்பட்ட திருக்கோபுரங்கள் திகழ்ந்திடக்கூடிய புள்ளிருக்கு வேலூர் என்கின்ற திருத்தலத்தினில் தோன்றியுள்ளவனான முத்துக்குமரப் பெருமானே, மகிழ்ச்சியுடன் சிறிய பறையை முழக்கி அருள்வாயாக. பழைமையான தென்மொழிகளுக்கும் வடமொழிகளுக்கும் தலைவனாக விளங்குகின்ற முத்துக்குமரா, மகிழ்ச்சியுடன் சிறிய பறையை முழக்கி அருள்வாயாக.